வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூரில் 99 லட்சத்தில் 3 வகுப்பறைகளுக்கு அடிக்கல் நாட்டு விழா. புனித பால் பள்ளியின் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கினார் KP Shankar MLA. Chennai Thiruvottiyur 11வது வட்டத்திற்கு உட்பட்ட அரசு நடுநிலைப் பள்ளியில் இன்று 5/1/2024 காலை 3 வகுப்பறைகள், 3 அலுவலர் அறை மற்றும் கழிவறை உள்ளிட்டவற்றை 99 லட்சத்தில் கட்டுவதற்கான புதிய கட்டிடத்திற்கு பள்ளியின் பொறுப்பு தலைமை ஆசிரியர் வெங்கடேஷ்குமார் முன்னிலையில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar அடிக்கல் நாட்டினார்.
நித்ய கல்யாணி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி உச்சய.
அப்பொழுது அங்கு ஏற்கனவே செயல்பட்டு வரும் 10ஆம் வகுப்புக்கான வகுப்பறையில் மின்தடை ஏற்பட்டுள்ளதை அடுத்து காற்று மற்றும் வெளிச்சமின்றி மாணவ மாணவியர்கள் பாதிப்படைந்ததைக் கண்டு உடனடியாக மின் வசதி அளிக்க மின்வாரிய அலுவலர்களுடன் தொலைபேசியில் பேசினார். இதனைத் தொடர்ந்து திருவொற்றியூர் சாத்தாங்காடு ஹைரோடில் அமைந்துள்ள புனித பால் மேல்நிலைப் பள்ளியின் 11ஆம் வகுப்பு படித்து வரும் 57 மாணவர்கள் மற்றும் 34 மாணவியர்களுக்கு தமிழக அரசு வழங்கும் விலையில்லா மிதிவண்டியை திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar பள்ளியின் உதவி தாளாளர் மற்றும் உதவி பங்கு தந்தை பென்னி லாரன்ஸ் முன்னிலையில் இன்று 5/1/2024 காலை வழங்கினார். முன்னதாக நிகழ்ச்சி துவங்குவதற்கு முன்பு 10ஆம் வகுப்பு மாணவ மாணவியர்கள் தமிழ்தாய் வாழ்த்தும் இறுதியாக தேசிய கீதமும் பாடினார்கள். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட 12வது வட்ட மாமன்ற உறுப்பினர் வி. கவி கணேசன் காலநிலை மாற்றம் குறித்து மாணவ மாணவியர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக உரையாற்றினார். தொடர்ந்து பேசிய சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar, இங்கு படிக்கும் அனைவரும் ஒழுக்கத்தில் சிறந்த மாணவ மாணவியர்கள். நீங்கள் காலதாமதமின்றி பள்ளிக்கு வருகை தந்து உயர்கல்வி படித்து உங்கள் கனவுகளை நனவாக்குவதற்காகவே இந்த விலையில்லா மிதிவண்டியை தமிழக அரசு சார்பாக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் வழங்கி வருகின்றார் என்றார்.
தொடர்ந்து சமீபத்தில் கம்போடியாவில் நடைபெற்ற இன்டர்நேஷனல் கிக் பாக்ஸிங் போட்டியில் இரண்டாம் இடம் பெற்ற இப்பள்ளியின் 11ஆம் வகுப்பு மாணவன் எம் தேவா 2028இல் நடைபெறுகின்ற ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்பதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இதனை அறிந்த சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் அம்மாணவருக்கு பொன்னாடை போர்த்தி உதவித்தொகை வழங்கியது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஐ மார்டின் சகாயராஜ், உதவி தலைமை ஆசிரியர் நிர்மலா ஆகியோருடன் தலைமை செயற்குழு உறுப்பினர் ராமநாதன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் இரா முருகேசன், மாமன்ற உறுப்பினர்கள் K P Chockalingam, V Kavi Ganesan, Bhanumathi Chandar மற்றும் Eka Karthikeyan Chandar, S T Shankar, R D Madankumar, P S Silas, K Karthikeyan, Kutty என்கின்ற Ethiraj, Santhana Krishnan, Egmore Gopi, Vasu Karunanidhi, Bala Umapathi, S K Ilango, Vijayaraghavan, Jagan, Premkumar, Rajavel, M L Velan, Karthik, Arun, Anbu, Ramesh, photo Senthil, K S Anandan, Karunanidhi, Ira Ganesan, Manali Kumar, Vinod, Bharanikumar, Muthuraj, Anbu, Charles Krishnan, Vasuki, Meena, Punitha, Hemalatha, Chandralekha உள்ளிட்டவர்களுடன் புனித பால் மேல்நிலைப்பள்ளியின் 11ஆம் வகுப்பு மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டார்கள்.